காஞ்சி ஸ்ரீ சங்கரமடம் அறக்கட்டளையால் நிறுவப்பட்டு சென்னை பல்கலைக்கழகத்தின் கீழ் செயல்பட்டு வரும் ஸ்ரீ சங்கரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதுகலை கணினி அறிவியல் ஆராய்ச்சி துறை சார்பில் கல்லூரிகளுக்கு இடையேயான போட்டிகள் நடைபெற்றது. இப்போட்டியில் 15க்கும் மேற்பட்ட கல்லூரிகளிலிருந்து சுமார் 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். இவ்விழாவில் கல்லூரி முதல்வர் முனைவர் கலை இராம வெங்கடேசன் அவர்கள் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக சென்னை பல்கலைக்கழகத்தின் கணினி அறிவியல் துறை தலைவர் பேராசிரியர் முனைவர் எஸ். கோபிநாதன் அவர்கள் கலந்து கொண்டு இன்றைய காலகட்டத்தில் வளர்ந்து வரும் தொழில்நுட்பம் மற்றும் பாதுகாப்பு என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றி போட்டிகளை துவக்கி வைத்தார். வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு டி. ஜி. வைஷ்ணவ கல்லூரின் முதல்வர் மற்றும் சென்னை பல்கலைக்கழக சிண்டிகேட் உறுப்பினர் பேராசிரியர் முனைவர் எஸ். சந்தோஷ் பாபு அவர்கள் கோப்பைகள் மற்றும் நினைவு பரிசுகளை வழங்கினர். கணினி அறிவியல் துறையின் உதவி பேராசிரியர் எஸ். ஹரிஹரன் வரவேற்றார். துறை தலைவர் பேராசிரியர் ஆர். கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் நன்றி கூறினார். நடைபெற்ற போட்டிகளில் ஒட்டுமொத்த பரிசுகளை மேல்மருவத்தூரில் இயங்கி வரும் லட்சுமி பங்காரு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர்கள் தட்டிச் சென்றனர்.